சித்தர்களுக்குள்ளேயே பல அடுக்கு நிலைகள் உள்ளன. ஆமா, சித்தர்கள்னா எல்லோரும் சித்தராக முடியாது. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா, சாமானிய ஒரு நல்லோன் அப்படின்னு ஒரு பெயர் உண்டு, ஒரு கூட்டம் இருக்கு. அந்த நல்லோனுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா, அடுத்தபடி நிலை போகும்போது யோகி அப்படின்னு பேர் வரும். அப்புறம் முனிவர் அப்படிங்கிற ஒரு பேர் வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சித்தர்கள் அப்படின்னு பேர் வரும். அதற்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா தவசு அப்படின்னு பேர் வரும். தவசுகளுக்கு மேலே நாயர்கள் அப்படின்னு பேர் வரும். நாயர்களுக்கு மேலே நாயகர்கள் அப்படின்னு பேர் வரும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு நாதர்கள் அப்படின்லாம் ஒவ்வொரு பட்டங்கள் படிநிலைகள் உள்ளன. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரிஷிகள் என்று தனித்து குறிப்பிடப்படுகின்றன. ஆனால் அந்த ரிஷிகளுக்குள்ள வந்து சில பேர் அங்கீகரிக்கிறாங்க. இல்லை, ரிஷிகள் என்பது தெற்கத்திய பகுதிகளில் இல்லை, வடக்கில் தான் ரிஷிகள் என்று சொல்லியுள்ளார்கள் அப்படின்ட்டு. ஸோ ஒவ்வொரு படிநிலைகள் கொண்டவர்களுக்கு ஒவ்வொரு வேலையும் இருந்தது, ஒவ்வொரு அவர்களுக்கு உண்டான அங்கீகாரம் இருந்தது, தனித்துவமும் இருந்தது. இவர்கள் தான் சித்தர்கள் என்று சித்தர்களால் சொல்லப்பட்ட ஒரு உவமை.